சினிமா பண்ணணுமா வேண்டாமா, இனிமே வேறு ஏதாவது யோசிப்போமேன்னு அப்போது அந்த நிலமையில இருந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது.
நம்மளுக்குன்னு எப்போ ஆம், ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும்?
தயாரிப்பாளர்கள் தான் வந்து ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வரதுக்கு அதிகமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஆடியன்ஸு வர்றதுக்கு சண்டை போடுறதில்ல. மக்களுக்காக தான் வந்து சினிமா எடுக்கப்படுது. அஹ் எடுக்கப்படுற சினிமாக்காக மக்கள் கிடையாது.
ஒரு படம் தான் பண்ணியிருக்க, உனக்கு ஸ்கிரிப்ட் கேட்குறியா அப்படின்னு சார் பார்த்தார் ஃபஸ்ட்டு.
எனக்கு இந்த படம் ஃபர்ஸ்ட்டு ஸ்டோரி கேட்கும்போது நான் நிறைய படங்கள் அப்போது ஒத்துக்கல. I was going through a lot of personal issues. So சரி, சினிமா பண்ணணுமா வேண்டாமா, இனிமே வேறு ஏதாவது யோசிப்போமேன்னு அப்போது அந்த நிலமையில இருந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது. பட் அப்போது உங்களை மீட் பண்ணும்போது ஸ்டோரியே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. எனக்கு ஒரு சச் அ நல்ல ஒரு மெசேஜான ஒரு story. So I definitely want to be a part of it. So எனக்கு இந்த படத்தோட ரிசல்ட் அன்னைக்கு கிடச்சிருச்சு when I first came to shoot, because it made me love my work again. So thank you. And ரொம்ப சந்தோஷமாக இருக்குது to be associated with Dream Warrior, because இண்டஸ்ட்ரியில் நிறைய ரெஸ்பான்சிபிளான ஒரு ப்ரொடியூசர், நிறைய content driven instead of just ஒரு நல்ல மார்க்கெட் உள்ள ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணாமல் அவங்க வந்து நிறைய கான்டென்ட் வைஸ் குவாலிட்டி ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணுறாங்க. So I hope we join your list of hit films. And the technical team, எங்கள் கேமராமேன் அவர் ரொம்ப அமைதியாக எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பார். நான் பண்ண எல்லாத்துக்குமே அவர் வந்து ஸ்மைல் பண்ணிவிட்டு சும்மா பாசிட்டிவாக எடுத்துப்பார். And the editor, thank you so much. ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது and it's so much you conveyed in the song. So அது எல்லாமே அழகாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்க, மாண்டாஜஸ் எல்லாமே. And Nivas, one of my favourite music directors. எனக்கு தெகிடியில் அவங்க சாங் ரொம்ப பிடிச்சி நானும் நிறைய ஒரு இமேஜினேஷனில் தான் வந்தேன், இந்த படத்தில் அசோக்கோட ஒரு நல்ல லவ் சாங் இருக்கும்னு. ஆனால் படத்தில் அவரோட லுக் பார்த்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். பட் இப்போது அந்த விஷுவல்ஸ்லாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆவரேஜான ஒரு பையன், ஆனால் அவ்வளோ I think நோட்டீஸே பண்ண மாட்டோம் இல்லையா நிறைய பேர் வந்து, எஸ்பெஷலி ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்சர் மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்னா you don't look back and see நம்ம பின்னாடி எப்படி இருக்காங்க. நம்ம எப்போதுமே லைஃப்பில் we have to go அஹெட்னு தான் பார்ப்போம். So to see a character like that being represented so sweetly, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த படம் ப்ளீஸ் உங்கள் ஃபேமிலியோடு போய் பாருங்கள், because ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜ், ஒரு நல்ல கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகும் நீங்கள் படம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது. I think with your family and your friends நிறைய விஷயங்கள் இருக்கும் for you to talk about your own life.
First Nivas வீட்டுக்கு தான் நான் போயிருந்தேன், ஆம், அக்காவோட பத்திரிக்கை தரத்துக்கு, கல்யாண பத்திரிக்கை தரத்துக்கு. அப்போ என்னடா பண்ணிருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு படம் ஆஹ், கதை கேட்டேன், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதான் நெக்ஸ்ட்டு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா. என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு மிடில் பெஞ்சர் அப்படின்னா எனக்கு டக்குன்னு ஒரு சம்டைம்ஸ் நம்மளுக்கு லாஜிக் இல்லாமல் ஒரு ஸ்பார்க் ஒன்று தோணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி இருந்தது மிடில் பெஞ்சர் பற்றி. ஏன்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்ச் பற்றி யூஸ்வலாக நிறைய படங்கள் இருக்குது. பட் மிடில் பெஞ்ச் அந்த அந்த கான்செப்டை நான் யோசிக்க கூட இல்லை. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, யார் பண்ணுறா அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேன். அதுக்கப்புறம் காஸ்டிங் முடிஞ்சுதான் உடனே இல்லை பார்த்துட்டு இருக்காங்க உடனே உடனே ஞானவேல் சார் கூப்பிட்டேன். கூப்பிட்டு இந்த மாதிரி சார் நான் இந்த மாதிரி நான் இன்ட்ரெஸ்டடு, உங்களுக்கு தோணுச்சுன்னா நான் வந்து மீட் பண்ணலாமா அவங்கள அப்படின்னு டக்குன்னு வர சொன்னார். அன்றைக்கி தீபாவளின்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை.
முதல் நாள்.
ஆமாம், அதுக்கு அடுத்த நாள் போனால் அன்றைக்கி போனேன். ஸோ உட்காந்து கதை கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கேட்க கேட்க கண்ணெலாம் கலங்குச்சு அவர் கதை சொல்லும்போது. ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக என்னால் ரிலேட் பண்ண முடிஞ்சுது. இந்த படம் ஒரு மிடில் பெஞ்சர் பற்றி, பட் அதை தாண்டி இவனோட ஒரு ஐடென்டிட்டிக்காக ஒருத்தன் ஏங்குற ஒரு ஒரு பெயின் தான் எனக்கு இன்னும் கனெக்ட் ஆச்சு. ப்ராபப்ளி ஒரு கூட்டத்துலேருந்து நானும் இருக்கேன் அப்படின்னு கத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஸோ ஏன்னா இப்போ என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என் என் எங்கள் வீட்டில் வந்து என் அக்கா தான் ஸ்டாரு. யாராவது ரிலேட்டிவ்ஸ் வந்தாலும் சரி, யாராவது ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தாலும் என் அக்கா ரைம்ஸ்லாம் சொல்லுவாள், டான்ஸ் ஆடுவா. ஸோ அவங்க ஒரு ஸ்டாராக இருப்பாள். நான் நம்ம வந்து ரூம் விட்டே வெளியே வர மாட்டோம். யாராவது இருந்தாங்கன்னா எப்படி பேசுறது, என்ன படிக்கிறேன்லாம் கேட்பாங்க அப்படின்னு. ஸோ நான் ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு பர்சன் தான். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் இருக்கும். ஏன்னா இவனு இவனும் நடுவில் இருப்பான். எங்கள் எங்கள் ஏரியாலே வந்து அபியோட தம்பின்னு தான் எனக்கு பேர். ஸ்கூல் இன்னும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டே எல்கேஜி இன்டர்வியூ போகும்போது காலையில் ஆரம்பித்து மத்தியானம் தான் எனக்கு டேர்ன் வந்தது லைனில் நின்று. நான் இன்டர்வியூ உள்ளே போய் தூங்கிட்டேன். பிரின்சிபல் வந்து சீட் தர முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அபிநயாவோட தம்பின்னு தான் எனக்கு சீட்டே தந்தாங்க. ஸோ அந்த அன்னை அதுலேருந்து நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடித்து வேறு ஸ்கூல் போகிற வரைக்கும் அபீஸ் பிரதராக தான் எனக்கு ஐடென்டிட்டியே இருந்தது. ஸோ சம்டைம்ஸ் அப்போல்லாம் தோணும், நம்மளுக்குன்னு எப்போ ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும். நான் ஏன்னா எப்போவுமே ஒரு ஒரு பிரைட்னஸ் வீட்டில் இருக்கும்போது நம்ம அப்படியே இருக்க மாதிரி தான். ஸோ ஒரு ஐடென்டிட்டி தே ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. அது இந்த படத்தில் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நிறைய பேர் என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து எங்கள் படமாக இல்லாத விட கண்டிப்பாக உங்களோட லைஃபாக தான் இருக்கும். இது ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பாசிட்டிவான மெசேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு பாசிட்டிவான கண்டென்ட் இருக்குது எண்டிங்கில். ஸோ முதுகில் தட்டி வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி தான் படம் ஃபீல் இருக்கும் நான் நம்புகிறேன். அதே மாதிரி எஸ்ஆர் பிரபு அண்ணாக்கு வந்து thanks. ஏன்னா அவங்க நிறைய நல்ல படங்கள் வரிசையாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னையும் இந்த ஜேர்னியில் ஃபேமிலியில் ஜேர்னியில் சேர்த்துக்கிட்டதுக்கு thank you. ஏன்னா கொஞ்ச நேரம் அவரோட பேசினாலும் எனக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்கும். கண்டென்ட்னா என்ன, ஏதோ ஒரு புது விஷயமோ இல்லை சினிமா பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ எனக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப சென்சிபிளான ஒரு பர்சன். ப்ராபப்ளி ஃபினான்ஷியல் இல்லாமல் ப்ரொடியூசர் ஆகிற சில பேர்த்தில் ஒருத்தர், பேக்கேஜிங் அதெல்லாம் பண்ணுறதில்ல. So thank you for taking me in. Gnanavel sir, Gnanavel sir வந்து எனக்கு இந்த படம் நடித்ததெல்லாம் ஓகே, எனக்கு அவர் மீட் பண்ண எனக்கு பயங்கர சந்தோஷம் தான். சமன் இவ்வளோ பாசிட்டிவாக இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு இவ்வளோ லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ பார்த்துட்டு இருக்கிற எனக்கு தெரிஞ்ச சில பேர்த்தில் ஒருத்தர். ஸோ இந்த படத்தை மட்டும் இல்லை, நான் எங்கேயாவது போனேன்னா என்ன நடக்குது ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கூட அவர்கிட்ட கேட்கலாம். ஸோ இந்த படத்தில் ரொம்ப சின்சியராக இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸில் ரொம்ப சின்சியராக ஹார்ட் ஒர்க் போட்டவர். அவருக்கு வேணுங்கிறத வாங்காமல் எனக்கு விட்டதில்லை.
ஒன்று அதட்டியோ இல்லை கெஞ்சியோ ஏதோ ஒன்று வாங்கிடுவார். ஸோ படம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே முடிஞ்சுது அப்படின்னு இல்லாமல் இது வரைக்கும் அந்த காமராஜர், தோனி, அப்துல் கலாம் பற்றி அந்த வீடியோஸ் விட்டதுலேருந்து ஐடியாஸ் எல்லாம் கான்ஸ்டண்ட்டாக is working. Release ஆனதுக்கப்புறமும் போஸ்ட் ரிலீஸும் ஒர்க் பண்ணுவார்னு நினைக்கிறேன். So is is a very hard worker. அதே மாதிரி ஜேர்னலிஸ்ட் உங்களை மாதிரி இருந்துட்டு ரைட்டராக இருந்துட்டு வந்தவர். ஸோ கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. படத்தில் நிறையா மாண்டேஜஸ்லேருந்து எல்லாமே புதுசாக எதாவது பண்ணணும்னு ஒர்க் பண்ணோம். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சீன் இருக்கும். இந்த பையன் வந்து அவனை பற்றி ஃபஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர் ஆகிற மாதிரி, இவ்வளோ வருஷம் உள்ளே வச்சிருந்து எக்ஸ்ப்ளோர் ஆகிற மாதிரி. ஸோ அதை முடிச்சுட்டு ஞானவேல் சாரை பார்க்கும்போது அவர் கண்ணில் தண்ணி இருந்தது. ஸோ எனக்கு மிகப்பெரிய ஹை, எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த மொமெண்ட் நான் மறந்து மறக்கவே மாட்டேன். ஸோ எனக்கு அதுவே ஒரு பெரிய ஒரு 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 அவார்ட் கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு விஷன் வச்சு எழுதியிருக்காரு, அதை ஓரளவுக்காவது நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஞானவேல் சார் நிறைய படம் நம்ம சேர்ந்து பண்ணணும்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் cameraman sir Pramod sir. Pramod sir வந்து பயங்கர குவாக்கியான ஒரு பர்சன். இங்கே நீங்கள் ஸ்டேஜில் பார்த்தெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு பொய். அங்கங்கே கவுண்டர் வரும், அது ரொம்ப கம்மியான சவுண்டில் வரும், டேரக்டர் சாருக்கு மட்டும் கேட்கும். அப்பப்போ நம்மளுக்கு கேட்கும். அவ்வளோ ஃபன்னியாக இருக்கும், அவ்வளோ செட்டையராக இருக்கும். ஸோ குக்கு அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. நான் ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒர்க் பண்ணதில். நிவாஸ் நிவாஸ் வந்து எனக்கு அவங்க வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டுக்கு போன மாதிரியே இருக்கும். ஃபேமிலி வந்து அவ்வளோ சிமிலராக இருப்போம். எதை பற்றி கவலைப்படாத ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஃபீல் குடான ஒரு ஃபேமிலி தான். ரொம்ப என்கரேஜிங்காக ரொம்ப ஓப்பனாக இருக்கிற ஒரு ஃபேமிலி. ஸோ அதான் அவங்ககிட்டயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக சாங்ஸ் அண்ட் ஆல்பம்ஸ் படங்கள் சூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு அவன் வந்த படங்கள் எல்லாத்தையும் சூஸ் பண்ணி தான் இந்நேரம் ஒரு வீடு ஒரு பிஎம்டபிள்யூ தான் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். But is very choosy. So ஒரு ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு நாலு படமும் கன்சிஸ்டண்ட்டாக is giving. So it's real talent. இதுக்கு மேலே ஃபேமிலி மெம்பரை பற்றி சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ அவனால தான் இந்த படம் கிடச்சிது. ஸோ அதுக்கு thank you. Next Priya. Priya வந்து இப்போது இன்னைக்கு காலைல ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது தான் பேசினோம். சவுத் இந்தியன் தமிழ் ஆக்ட்ரஸை விட ஷீஸ் பேன் இண்டியன். ஹிந்தி படங்கள், ஃபுக்ரே அந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்காங்க. So it's a pleasure working with you. More than that she's a friend. So she genuinely ஒரு என் கெரியர் மேலே ஒரு கேர் இருக்கும். அதான் நான் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருந்தேன். வெறும் கான்வர்சேஷன் மட்டும் இருக்க மாதிரி ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுறேன் அது இதுன்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ண வேணாம், க்ளோஸ் பண்ணிட்டு இந்த படம் இந்த மாதிரி படங்கள் கமர்ஷியல் படம் பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருப்பேன். So thank you for the experience.
ஆர்ட் டைரக்ஷன் தமிழையா, அவரோட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை, பட் ஸ்பெண்ட் பண்ண அளவுக்கு ரொம்ப சந்தோஷம். லியோ ஜான் பால் எடிட்டர், என்னோட ஜேர்னியில் ஒரு இட்டர்னல் இன்டெக்ரல் பார்ட்டாக இருந்ததுனால thank you Leo. Think Music Santhosh, another family member. மாலை போட்டிருக்கேன், அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் வந்து சந்தோஷ். இவ்வளோ சஞ்சய் பாரதி, எங்கள் குரூப்போட வாட்ஸ்அப் குரூப்போட ஹெட்டு, ரொம்ப சந்தோஷம் ஒர்க் பண்ணதில். இந்த மாதிரி ஒரு அதான் பாலசரவணன் எங்கள் ஷூட்டிங்கை ரொம்ப லைட்டாக்குன ஒரு ஒரு டேலண்டடான ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோ ஈஸியாக இருந்தது ஒர்க் பண்ணதில். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல டீமோட ஒரு ஸ்ட்ராங் கண்டென்ட் இருக்கிற ஒரு படம். கண்டிப்பாக இது உங்கள் படமாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கன் கன்ஃபார்மாக ட்ரெய்லர் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் the film.
கூட்டத்தில் ஒரு படம் தான் அது, பெரிய கூட்டம் சினிமா, அவ்வளோ படங்கள் இருக்குது. இதில் வந்து இந்த படத்தை நம்ம வந்து ஒரு இந்த கூட்டத்தில் இது ஒரு படம் அப்படின்னு இந்த படத்தை காமிக்கிறது நிச்சயமாக பெரிய போராட்டம் தான். பட்டு அந்த போராட்டத்தை வந்து இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் திங் ஞானவேல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க ஆக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார் ஒரு ப்ரொடியூசருக்கு ஞானவேல் வந்து ஒரு டிலைட் டு ஒர்க். நான் அப்படியே ஈஸி சேர் போட்டு உட்காந்துக்கலாம், அவர் ஞானவேல் மட்டும் எப்படியாவது கமிட் பண்ணி உள்ள இழுத்துட்டோம்னா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் அவர் தன்னுடைய சொந்த எஃபர்ட் போட்டு நிறையா ப்ரொடியூசருடைய வேலைகளை வந்து பெரும்பாலும் அவரே பார்த்துக்குவார். அந்த வகையில் thanks to Gnanavel. அவர் ஒரு நண்பராக தெரியும், ஒரு ஒரு கதாசிரியராக தெரியும். அந்த நேரத்திலலாம் நம்ம சினிமா பற்றி அதிகமாக பேசிக்கிட்டதே இல்லை. பட் அவர் படம் ஆரம்பித்த உடனே நிச்சயமாக இவரால் அதை பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தது. Not only that, ஒரு ஒரு தயாரிப்பாளராக ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப இந்த படத்தை என்ன ரீசனுக்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி கதை கேட்குறப்ப இருந்துகிட்டே இருக்கும். இந்த கதையை கேட்டோடனேயும் நிச்சயம் இது சொல்லப்பட வேண்டிய படம், ஏன்னா நம்மளுடைய பெரும்பான்மையானவர்களுடைய ஒரு படம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் நிறையா ஸ்கூல் மாறி இருக்கேன், ஒரு எட்டு ஸ்கூலுக்கு மேலே போயிருக்கேன். அதனால் வந்து front bench, middle bench, back பெஞ்சுன்னு travel ஆகிட்டே இருப்பேன் எவ்ரி டைம். பட் அந்த மிடில் பெஞ்ச் வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான். அதாவது டீச்சர் நல்ல மூடில் வர்றப்போ வந்தோடனே வந்து பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் பெஞ்சில் பேசுவாங்க. கோவமாக இருக்கப்போ பின்னாடி இருக்கிற பசங்களை பார்ப்பாங்க. அவங்களுடைய பார்வை வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கப்போ மட்டும்தான் அந்த மிடில் வரும். இன்றைக்கி எவனாச்சும் கலாய்க்கணும் அப்படிங்கிறப்ப மட்டும்தான் சென்டரில் பார்ப்பாங்க. அப்படி ஒரு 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 பாவப்பட்ட ஒரு விஷயமாகவே தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கம்யூனிட்டியாக வந்து தனியாக உருவாக்கப்பட்டு இருந்துச்சு அந்த மிடில் பெஞ்ச். அந்த அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான யதார்த்தமாக எல்லாரும் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். சிலருக்கு அது வந்து ஆச்சரியமாக நம்ம கதை மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம், சிலருக்கு ஆமாம் இல்லை இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இதில் என்ன இருக்குங்கிற மாதிரியான ஒரு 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 ட்ராவலாக தான் இருக்குது. பட் அப்படி ஒரு கதை, இதை எல்லாருமே வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. இல்லை அசோக் அவர் முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் அந்த photo first time Ashok photo காமிச்சிட்டு பார்த்து அசோகா அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக ஓகே, கேரக்டர் கரெக்டாக கேரக்டரில் உள்ளே வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் இருந்துச்சு. ஸோ பிரியா அண்டு அவங்களுடைய ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க அபவுட் ஹர் ப்ராஜெக்ட், ரொம்ப ப்ரொடெக்டிவாக அந்த ப்ராஜெக்ட் பற்றி எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. So thanks to Priya and everybody, இதில் நடித்த எல்லாருக்கும் நன்றிகள். And each and every technician, Kathir sir ஆகட்டும், பிரமோத் ஆகட்டும். ஏன்னா பிரமோத் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டராக இருக்கிறப்போ ஒரு ஒரு கேமராமேன் வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும், அதே நேரத்தில் வந்து அவருடைய கலரை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு கேமராமேனாக வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமராமேன் ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டரோட ஒர்க் பண்ணுறப்போ டைரக்டரோட கலர் வெளியே தெரியறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அந்த மாதிரி அவருக்கான ஸ்பேஸை கொடுத்து தேவையான சப்போர்ட் தேவையான நேரத்தில் மட்டும் கொடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு கேமராமேன் ராஜமுருகன் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இதில் நம்பி நாங்கள் went to Pramod. But Pramod he justified his part. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். Thank you. And Leo, Leo வந்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா லியோ அவ்வளோ சண்டை போடுவாங்கள ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் ஐயோ லியோவா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு. பட் ஒரு ஒரு எடிட்டராக அதுதான் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எதிர் லியோ கிட்ட தான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா ஒரு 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 கண்டென்ட் இது தேவை இது தேவையில்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து லியோ வந்து அவருடைய பாட்டை ப்ளே பண்ணுவார். அந்த வகையில் இந்த படத்துலையும் வந்து நிறையா விஷயங்கள் அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் for to Gnanavel. Thanks Leo. And Nivas, எனக்கு I should thanks Santhosh. நான் நிவாஸும் சந்தோஷும் அவ்வளோ க்ளோஸ். அந்த வகையில் நிவாஸ் வந்து ஒரு எந்த ஒரு விஷயம் கேட்குறப்போ இல்லை இது கரெக்டாக இருக்கும் நம்புங்க நல்லா சொன்னதே இல்லை, அப்படியா இப்படி வேணுமா சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்ப போய் மறுபடியும் ஒர்க் பண்ணி சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் தன்னோட ஒர்க்கு கொடுத்துட்டே இருந்தாப்புல. அந்த வகையில் as long as இப்படியே இருக்க வரைக்கும் Nivas will go more and more heights. So thanks everyone. And again Ashok thanks and sorry for the delay. <laughs> ஏன்னா இந்த படம் கமிட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. பட் இது இப்போ சொன்னதுதான் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் தான் வந்து ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வர்றதுக்கு அதிகமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஆடியன்ஸு வர்றதுக்கு சண்டை போடுறதில்ல. அந்த மாதிரியான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய குழப்பங்களை தாண்டி இதில் வெளியே வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஒரு கண்டென்ட்டாக வந்தால் சாட்டிஸ்ஃபை ஆகி போகிற மாதிரியான ஒரு கண்டென்ட்டாக வந்திருக்குன்னு நம்புகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லோரும் மக்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும். ஸோ அது சரியான வகையில் அந்த மக்கள்கிட்ட போய் சேரணும். அதுக்கு இன்னும் நாங்கள் எடுத்தாச்சு வச்சுருக்கோம். எங்கள் கையில் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்ததான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அதுக்கப்புறமான தியேட்டர் ஓனர்ஸ் அந்த அளவுக்கு போக வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே பெரிய குழப்ப நிலை வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே அதை பற்றி தான் அடிக்கடி பேசுகிறோம். G S T, entertainment tax, ticket price எல்லாமே மக்களுக்கு மக்களுக்காக தான் வந்து சினிமா எடுக்கப்படுது. எடுக்கப்படுற சினிமாக்காக மக்கள் கிடையாது. இதை எல்லாரும் உணரும் பட்சத்தில் தான் வந்து அந்த படம் வெற்றி அடையும். ஸோ அதை உணர்ந்து அது சரியான விலையில், ஒரு மக்கள் அஃபோர்ட் பண்ணுற விலையில் அந்த டிக்கெட் கிடைக்கணும். அப்போ தான் மக்கள் அந்த இந்த காசை செலவு பண்ணலாம். இந்த நம்மளோட நம்ம செலவு பண்ணுற இந்த மூணு மணி நேரத்துக்கு ஒர்த்தாக ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப மக்கள் கண்டிப்பாக வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அரசுலேருந்து, திரையரங்குகள்லேருந்து, விநியோகத்துலேருந்து, தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கொள்ளளவு என்ன, நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அது சரியாக போய் சேர்றப்ப கரெக்டாக போய் சேரணும்னா அதுக்கான சரியான விலையை நிர்ணயிக்க எல்லாரும் ஒத்து வரணும். ஒத்து வந்து சீக்கிரம் இந்த இந்த மாத இறுதிக்குள்ளே அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாத இறுதியில் படம் வருது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் பைரசியை தவிர்த்து எல்லோரும் தியேட்டருக்கு வருவாங்கன்னு நம்புகிறோம். அது நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இதில் சம்மந்தப்பட்டிருக்க எல்லாரையும் வேண்டிக்கிறேன். ஸோ thank you again. எங்களுடைய ஒவ்வொரு படங்களும் கண்டிப்பாக இந்த படத்தை ஏன் எடுத்தீங்கன்னு கேட்டக்கூடாதுங்கிற ஒரு பயத்தோடையே தான் எடுத்துகிட்ருப்போம். அந்த வகையில் இந்த படமும் அப்படி கேட்காத ஒரு படமாக இருக்கும்னு நம்புகிறோம்.
Kootathil Oruvan twenty eighth release ஆகுது. எனக்கு என்னோடய கெரியரில் இது நாலாவது படம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு படம். எனக்காக சார் வந்து நான் தான் வேணும்னு பிரபு சார் கிட்ட எனக்காக நின்னதுக்கு ரொம்ப thank you sir. Because ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, பாடல்கள் வந்து நல்லா அமைஞ்சிட்ருக்கு, எல்லார்கிட்டேருந்து நல்ல வரவேற்பு வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோர் தேன் எனக்கு என்னென்னா, அந்த படத்தில் சார் அண்ட் அசோக் செல்வனுக்கு நல்ல பேர் கிடைக்குங்கிறது நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட் டைம் நான் ஸ்கிரிப்ட் ரீட் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் கேட்டேன், சார் சார் ஸ்கிரிப்ட் இருந்தால் கொடுக்க முடியுமா சார், ஒரு படம் தான் பண்ணியிருக்க, உனக்கு ஸ்கிரிப்ட் கேட்குறியா அப்படின்னு சார் பார்த்தார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பட் இல்லை சார், நான் இன்னும் படத்துக்குள்ளே இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் மேடம், ஸ்கிரிப்ட் கொடுங்க சார். நான் ஸ்கிரிப்ட் படித்தோடனே ரெண்டு தடவை படித்தேன், பவுண்டட் ஸ்கிரிப்ட் படித்தோன்னே சார் எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா வந்து சாருமே ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சன். ஏன்னா அவர் வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு பர்சன், ப்ளஸ் நாலு பேருக்கு நல்லது செய்கிறாரு. நான் எல்லாருக்காகவும் எல்லாருக்குமே சார் மேலே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு positive opinion and so much of love he has from so many people. ஏன்னா இந்த படத்துலேயே அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா படத்தில் வந்து ஏனோ தானோன்னு ஒரு ஒரு விஷயங்கள் இல்லாமல் ஒரு படத்துக்கு நான் எல்லாருக்கும் என்ன தேவை, ஒரு பாசிட்டிவான ஒரு மோட்டிவேஷனல் மெசேஜ் படத்தில் இருக்குது கண்டிப்பாக. அது படம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கண்டிப்பாக மிகைப்படுத்துறதுக்காக சொல்லலை. ஏன்னா ஒரு பர்சூட் ஆஃப் பர்சூட் ஆஃப் ஹாப்பினஸ்ங்கிற ஒரு படம் பார்த்துட்டு நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணேன். இந்த படத்தில் அந்த ஒரு விஷயம் இருக்குது நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே எங்களோட வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்த Prabhu sir, thank you sir, and all the co technicians and my friend and my friend like family Ashok and Priya and எல்லாருமே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவாக அந்த படத்தில் வந்து எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறோம்.
இந்த கதையை ஏன் எடுக்கணும், இந்த படத்தை ஏன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்கிறதுக்கு முன்னால் இங்கே மேடையில் உட்காந்துருந்தவங்க கண்ணுக்கு தெரிஞ்சவங்க நன்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது சொல்கிறோம். இந்த இது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு கூட்டு கனவு சினிமா. இதில் ஒரு ஒருத்தர் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தா தான் அது நடக்கும். பாரதி தாஸ் பாரதியார் பற்றி பாரதிதாசன் ஒரு வரி எழுதியிருப்பார், பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் அப்படின்னு எழுதுவார். ஸோ சினிமாங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல சினிமா கூட்டு முயற்சியால் தான் உருவாக்க முடியும். ஸோ இந்த படத்திற்கு எல்லாருமே அவங்கவுங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த படம் நிச்சயமாக அவங்களுக்கு அதோட பெஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தயாரிப்பாளர்லேருந்து படம் பார்க்குற ரசிகர்கள் வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் கேட்குறாங்க. இவ்வளோ செலவு பண்ணி ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு. ஒரு படம் ஏதோ ஒரு அனுபவத்தை உங்களுக்குள்ளே கடத்தணும், ஒரு கண்ணீர் வர வைக்கணும், இல்லை ஒரு சிரிப்பு வர வைக்கணும், இல்லை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், ஏதோ ஒரு உணர்வை உங்களுக்குள்ளே கடத்தணும். சினிமா பற்றி சொல்ல முடியக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, கோடாலி வெட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அதை கூர்த்திட்டே இருக்கிறப்ப தான் இன்னும் நல்லா வெட்டும். ஸோ ஒரு சமூகத்தினுடைய கருத்துக்களை உணர்வுகளை கூர்த்திட்டக்கூடிய வேலைகளை படைப்புகள் தான் செய்ய முடியும். படைப்புகள்லையும் சினிமாவுக்கு அது அதிக பலம் உண்டு. அது கூர்மையாக இருந்தாலும் ஒரு சமூகம் விழிப்புணர்வு உள்ள சமூகமாக இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையும் அந்த விஷயத்தையும் நோக்கி தான் ஒரு ஒரு கதையும் பண்ணணுன்றது என்னுடைய விருப்பம். ஒரு பத்திரிக்கை எனக்கு அதுதான் சொல்லி கொடுத்துச்சு. பத்திரிகைக்குள்ளே இருக்கிறப்ப நான் அந்த விஷயங்களை தான் கையில் எடுத்து பண்ணியிருக்கேன். நான் பண்ண நிறைய ஹியூமன் ஸ்டோரிஸ் தான் நான் எதிர்காலத்தில் கதையாக பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இதில் நன்றி சொல்லக்கூடிய லிஸ்ட்டு ரொம்ப இது பேர் தெரியாத, அதாவது இந்த இடத்துல வந்து க முகமே தெரியாமல் உட்காந்துருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்கள், என்னோட டீம், நான் இதில் வந்து காஸ்டியூம் டிசைனில் ஆரம்பித்து யாருமே வந்து இந்த இடத்துல இல்லை, அவங்கவுங்க வேலையை ஆனால் அவங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நடிகர்களாக இன்னும் சில பேர் முக்கியமான பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னைக்கு வர முடியல, மத்தியான நேரத்தில் வச்சதால ஷூட்டிங் அது இதுன்றதால அவங்களால வர முடியல. அவங்க இல்லைனாலும் நன்றி மறப்பது நன்றென்று நான் சொல்லணும். சமுத்திரகனி இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு.
புது இயக்குனர்கள், அறிமுக இயக்குனர்கள் படம் பண்ணுறதுக்காகவே அவர் நடிகராக ஆனார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் நம்பி போய் ஒரு கேரக்டர் அவர்கிட்ட சொல்லலாம், அண்ணே நீங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னா போதும், சரி தம்பி பார்த்துக்கலாம் அப்படின்றவாரு. ஸோ ப்ரொடக்ஷனுக்கும் அவருக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனால் கடைசியாக அவர் படத்துக்குள்ளே வந்து நிற்பார். இந்த இதில் வந்து முதல் நாள் ஷூட்டிங்கில் அவர் வந்தப்போ என் தோளில் போட்டு ஒரு விஷயம் கை போட்டு சொன்னார் ஒரு விஷயத்த, நீ வந்து எனக்கும் ப்ரொடக்ஷனுக்கு இத்தனை நாள் தான் அக்ரிமெண்ட்டு, இவ்வளோ நாள் தான் நான் ஒர்க் பண்ணணும்னு இருக்குது, நீ இதை பற்றி மறந்துடு, டென்ஷனாலாம் படம் எடுக்காத, நான் என்ன பண்ணால் நல்லா வரும்னு உனக்கு தோணுதோ அவ்வளோ நீ பண்ணு, நான் உனக்கு எக்ஸ்ட்ரானாலும் நான் உனக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே ரசித்து எடுத்தேன். எடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா டே எக்ஸஸ் ஆச்சு. ஆனால் இது கண்டிப்பாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ஒரு டைம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னு சொன்ன மாதிரியே முதல்ல சொன்ன வார்த்தையை கடைசியில் வந்து காப்பாற்றினார். ஸோ சொன்ன தேதியை தாண்டி வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் ரொம்ப இணக்கமாக நடிச்சு கொடுத்தாரு. ஸோ அப்பப்போ படம் தம்பி படம் வரும் தாமதமாகும் பயப்படாத, நான் ஜெயிச்சேன் நீ ஜெயிக்க மாட்டியா அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பாரு. அவர் இந்த இடத்துல இல்லை இருந்தாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அவருக்கு என்னுடைய நன்றி. நாசர் சார் ரொம்ப சின்ன ரோல் தான் பண்ணார். ஆனால் சின்ன ரோலும் ஒரு ஒரு ப்ரெசன்ஸாக அவருடைய ஃபீல் வந்து அந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக கொடுத்தது. யோ எனக்கு எல்லாம் நீ வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் கேரக்டர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன் நீ நாலு நாள் அஞ்சு நாள் கேரக்டர் எடுத்துகிட்டு வரேன்னு கேட்பாரு. சார் எங்கள் படமே நாற்பது நாள் தான், அதில் இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்ல விஷயங்கள் நல்லா ப்ரெசன்ஸாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பாலசரவணன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப மதுரையில் இருக்கார், அவர் வந்திருக்கணும், இங்கே வர முடியல. ஜான் விஜய், மாரிமுத்து, ரமா, அனுபமா, இந்த மாதிரி ஒரு எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகர் பட்டாளம் இதுக்குள்ளே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு டீமை கொடுத்ததுக்காக நான் என்னுடைய ஸ்பெஷல் தேங்க்ஸை நான் பிரபு சார் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எடிட்டர் கடைசி நிமிஷத்தில் எனக்கு இவர் தான் வேணும்னு நான் கேட்டேன். எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாத்தையும் லிபர்ட்டியோட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு நல்ல டீம் அமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குற ஃப்ரீடம் தான் நல்ல கண்டென்ட்டை உருவாக்க முடியும். அந்த வாய்ப்பை தொடர்ச்சியாக தரக்கூடிய, நீ வரக்கூடிய இயக்குநர்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதில் தான் நீங்கள் நினைக்கிற படங்கள் இங்கே திரைக்கு வருது. அந்த சுதந்திரம், அந்த நம்பிக்கை, இது ரெண்டையும் தரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல தடைகள் தாண்டி படம் தேட்டருக்கு வருது. உங்கள் இந்த இடத்துல இருந்து நான் இங்கே உள்ளே வரப்போ சித்ரா அண்ணன் கட்டி பிடிச்சி, தம்பி மேலே போயிட்டடா நீ அப்படின்னு சொன்னார். நான் ஒரு எக்ஸ்ட்ரா கேர்னு சொன்னேன்ல, அந்த விஷயத்த நான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் இடத்துல இருந்து நான் வந்திருக்கேன். உங்கள் வாழ்த்துக்களும் உங்களுடைய வரவேற்பும் இல்லைன்னா என்னுடைய பயணம் தொடர்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். தொடர்ந்து தரீங்க, தொடர வேண்டும்னு கேட்டுக்கிறேன். யாரையாவது விடுபட்டு இருந்தால் நினைவு மருதி இது production team Siraj, Veerashankar, Rajaram, Gokul, P R O Johnson sir. Johnson சார்லாம் எனக்கு தெரிஞ்சு ராத்திரி பத்து மணிக்கெலாம் சித்திரவதை பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருக்கேன். அவரும் மனோந்தனா அவரை பத்திரிக்கையாளராக பல தடவை சந்திச்சிருக்கேன். ஒரு இயக்குனராக பார்க்குறப்ப அந்த மரியாதை எவ்வளோ அந்த இடத்தோட இல்லை இல்லை நான் தான் வந்து பார்க்கணும்னு தேடி வருவார். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறவங்கன்னு இந்த டீமே ஒரு பாசிட்டிவான டீம்.
இந்த படமும் உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் உணர்வை, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் நான் நம்புகிறேன்.
சாங்ஸ் முதல்ல சூப்பராக இருக்குது சார். மூணு சாங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளஸ் நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் இப்போ பிரபுனா மட்டும் தான். பிரபுனா thanks பிரபுனா. நான் உங்களால் தான் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன். அப்போ தான் டே டே பார்த்தேன். அண்ட் கூட்டத்தில் ஒருத்தன் ரொம்ப ஒரு காலேஜ் லைஃப் நான் வந்து பண்ணது எல்லாமே கொஞ்சம் ஓல்டு, அதெல்லாம் பண்ணி ஃபஸ்ட் டைம் ஒரு காலேஜ் லைஃப்பில் வந்து நண்பர் அசோக்கோட காலேஜ் லாயலா மெட் திருப்பி இங்கே வந்து சேர்ந்தோம். பிரியா ஆனந்த், அப்புறம் ஞானவேல் சார், எல்லாருமே வந்து ஒரு ஃபன்ஃபில்டாக ஒரு சொன்னாங்களே, எல்லாமே டீம் ஒர்க், ரொம்ப ஜாலியாக ஃபேமிலி மாதிரி இருந்தாங்க. அது உண்மை, எல்லாமே ரொம்ப ஃபேமிலியாக இருந்துச்சு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே மாதிரி இந்த ப்ரமோஸ் ஒன்று இப்போ ரீசெண்டாக விட்டுருந்தாங்க, காமராஜரை பற்றி, தோனி அவங்கள பற்றிலாம். சார் சூப்பர் ஐடியா சார், ரொம்ப நல்ல ரீச் இருக்குது, நம்ம நல்ல செம ப்ரமோஷன் பிளான் அது. அண்ட் நிவாஸ் சூப்பர் மியூசிக் இப்போ தான் பார்க்குறேன் நான் படம், எந்த சீன் எந்த சாங் இப்போ தான் பார்க்குறேன் நான், மூணு சாங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் கேமராமேன் சார் சீக்கிரம் வெயிட்டிங் சார், நான் சீக்கிரம் மீட் பண்ணுவோம். அண்ட் பிரபுனா, அது எப்படி ஒரு ப்ரொடியூசர் சிரிச்ச முகமாக நீங்கள் ஒருத்தங்க தான் இருக்கீங்க. இப்போ தமிழ் சினிமா இவ்வளோ பிரச்சனை போனாலும் சிரிச்சுக்கிட்டே ஒரு ப்ரொடியூசர் வந்து மற்ற மற்றவங்களாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, அது எப்படி ஏதாவது என்ன பண்ணுறது, ஏன்னா இவ்வளோ பிரச்சனை போனால் பண்ணிக்கலாம் என்ன அப்படியே. சரி, எனிவே தேங்க்ஸ்ண்ணா, again taking this annual sir, thank you sir. And இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாளர் நினைக்கிறேன்.